இந்த அற்புதமான தாது சக்தி லேகியம் 46 தாது சக்தி லேகியம் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அஸ்வகந்தா மெயினாக அதை புடம் போட்டு சீர் பண்ணி அதை பவுடர் ஆகிறதுக்கே பெரிய விஷயம். பாலில் 10 புடம் போட்டு அந்த அஸ்வகந்தாவை தயார் பண்ணுறோம். அது இல்லாமல் இத்தா கூட இந்த சாலா மிஸ்ரி, சப்பேத் மிஸ்ரி, நீர்முள்ளி வித்து, ஜீலாஜித்து, கல்நார் பஸ்பம், அது இல்லாமல் இந்த தண்ணீர் விட்டாங்கிழங்கு, அஸ்வகந்தா கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப பவர் அதிகம். நிலப்பனங்கிழங்கெல்லாம் வந்து ஆன்ம சக்திக்கு ரொம்ப சக்தி ஊட்டக்கூடிய அற்புதமான சக்தி. கோரைக்கிழங்கு, இதெல்லாம் ரொம்ப அருமையான சப்ஜெக்டு. இதெல்லாம் சேர்த்து இது இல்லாமல் இந்த நட்ஸ் வகைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, சாரை பருப்பு விதை, வெள்ளரி விதை, பூசணி விதை, இப்படியாக விதை ஐட்டங்களே நிறைய சேர்த்து அரைக்கக்கூடிய அற்புதமான சக்தி படைச்ச இந்த 46 அஸ்வகந்தா தாது சக்தி லேகியம் கூட வந்து இந்த அயச்சந்தூரம் ஒரு மண்டலம் எடுத்துனீங்கனாக்கா ரொம்ப உடலை வந்து இழந்த உடலை, இழந்த சக்தியை மீட்டு தரக்கூடிய அற்புதமான இந்த இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் கிடையாது. இது வந்து 6 வருஷம் ஆகுது அயச்சந்தூரம் ரெடி பண்ணுறதுக்கு. லேசான விஷயம் கிடையாது. தனியாக ஒவ்வொரு மரத்தினுடைய பட்டை சாறு, உதயம்பட்டை, மருதம்பட்டை, நாகப்பட்டை, அத்திப்பட்டை, அது இல்லாமல் அந்த தாழம் விழுது சாறு ரொம்ப பவராக இருக்கும். சகப்பாக ரத்தம் மாதிரியே இருக்கும். இந்த சொன்ன சாறு மொத்தமே சகப்பாக தான் இருக்கும். இந்த ரத்தத்தை உடலை ஊறச் செய்து நிறைய ரத்தத்தை தந்து உடல் ஆரோக்கியத்தையும் இந்த நாடி நரம்பு சக்தியையும் தரக்கூடியது தான் இந்த 46 தாது சக்தியும் இந்த அயச்சந்தூரமும். ஏற்கனவே சொல்லிட்டேன், 125 போடம் லேசான விஷயம் கிடையாது, யாரும் போட முடியாது. இந்த பெரிய 6 வருஷம் ஆகுதுனாக்கா ஏன்னா ஒரு லாரி வரட்டி போடம் போடுறதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணியிருப்போம். அப்படி ஒரு அற்புத சக்தி படைச்சது தான் இந்த அயச்சந்தூரம். இந்த பொட்டலம் பிரித்து இடது கையில் கொட்டி தேனில் இழைச்சி சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்பூன் லேகியம். இந்த லேகியம் வந்து லேசான விஷயம் கிடையாது, கையில் ஒட்டவே ஒட்டாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். தரம் வந்து கையிலே அரைக்கிறதால இடைப்பாகம், புடப்பாகம், கைப்பாகம் இதெல்லாம் வந்து ரேஷியோ பிரகாரம் போட்டு அரைச்சி எடுத்தால் தான் இப்படி வந்து ஒரு தன்மையான லேகியம் கிடைக்கும். அப்படி ஒரு அற்புத லேகியம் தான் இந்த 46 தாது சக்தி லேகியமும் அயச்சந்தூரமும் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ளுங்க. ரொம்ப லேசான விஷயம் கிடையாது. இந்த அஸ்வகந்தா புடம் போடுறதுக்கு பெரிய விஷயம். 10 புடம் பாலில் கறந்த பால் வாங்கின்னு வந்து 10 புடம் போட்டு அதை காய வச்சு அரைச்சி ஜலிச்சு கூட பெரிய போராட்டம் தான் ஒவ்வொரு வைத்தியனுக்கும், லேசான விஷயம் கிடையாது. முறை பிரகாரம் செய்தாக்க இந்த ஒவ்வொரு பருப்பும் உயர்தரமான பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, இந்த வால்நட்லாம் இதில் சேர்க்கறதால மூளை பலமும் சக்தியும் தரக்கூடியது.
சாரப்பருப்பு, இந்த முந்திரி பருப்புலாம் ரொம்ப தரமான ஐட்டமாக வாங்கியாந்து போட்டு சேர்க்குறோம். அது இல்லாமல் இந்த சவுதியிலேருந்து வர வைக்கக்கூடிய சாலா மிச்சரி, சப்பேத் மிச்சரி, சாலா மிச்சர்லாம் இன்றைக்கி எங்கேயோ ரேட்டு ஓவராகி போச்சு. அப்படி ஒரு அற்புதமான பொருட்களை போட்டு தயார் பண்ணது தான் இந்த 46 தாது சக்தி லேகியம், அஸ்வகந்தா லேகியம், அயச்சந்தூரம். பயன்படுத்தி இந்த சந்தான பாக்கியம் இல்லாதவங்க ஒரு கோர்ஸ் எடுத்துங்க. அதுக்கப்புறம் தாம்பத்திய வெயிட்டிங் பண்ணியிருந்தாக்கா நிச்சயமான குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அற்புத வாய்ப்பு. இப்படி ஒரு அற்புத பொருளை வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உங்கள் ஆற்காடு தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர், இறைஞானி, ஆற்காடு. சிவாய நம.